ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது இடியாப்பம். ஸோ எப்படி ரொம்ப சாஃப்டாக ட்ரையாக இல்லாமல் அதே சமயம் சிம்பிளாக எப்படி இந்த ரெசிபி செய்யலாங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இதிலே வந்து நான் உங்களுக்கு இதோட மெஷர்மெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு இதில் சொல்கிறேன். ஸோ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து எங்கள் வீட்டில் என்னோடய சிஸ்டர் வந்திருந்தாங்க. அவங்களோட ஒன் ஆஃப் the favourite வந்து இடியாப்பம் வித் சிக்கன் கறி. எனக்கு வந்து இடியாப்பம் வித் கோகோனட் மில்க்கும் பிடிக்கும், இடியாப்பம் வித் இஷ்டும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் இதை பண்ணியிருந்தேன். பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் அரிசி மாவு கடையில் கிடைக்கும் இல்லையா, அதை நீங்கள் வாங்கிக்கோங்க ஃபஸ்ட்டு. ஸோ நான் வந்து நார்மல் அரிசி மாவு தான் வாங்கியிருக்கேன். ரோஸ்டட் அரிசி மாவு, இடியாப்பம் மாவு அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக தேவையில்லை. அப்படி கிடைச்சா it is better. But இல்லாட்டி கூட நீங்கள் நார்மலான ஒரு அரிசி மாவை நீங்கள் கடையில் வாங்கிக்கோங்க. எப்போவுமே அரிசி மாவோட ரேஷியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா 1:2 தான். ஒரு கிளாஸ் ஆஃப் அரிசி மாவு எடுத்திங்கன்னா 2 கிளாஸ் ஆஃப் தண்ணி. இப்போ நான் வந்து இன்றைக்கி பெரிய கிளாஸில் 2 கிளாஸ் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 4 கிளாஸ் தண்ணி வேணும். தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரிசி மாவை மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். 2 கிளாஸ் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பை சேர்த்துட்டு நம்ம மாவுலேயும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த உப்பை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி கை யூஸ் பண்ணி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிலவங்க தண்ணியில் வந்து உப்பு போடுவாங்க. தண்ணியில் உப்பு போட்டிங்கன்னா நம்மளுக்கு அளவு தெரியாது. ஸோ மாவுலேயே உப்பு போட்டுக்கோங்க. மாவு எப்போவுமே கலக்கிறப்போ அடியில் ஒரு துணி வச்சு நீங்கள் கலக்குனீங்கன்னா அது வந்து கொஞ்சம் அந்த பாத்திரம் வந்து நகராமல் இருக்கும். இல்லாட்டி நம்ம அந்த ஸ்லேப்பில் வச்சு கலக்கிறப்போ பாத்திரம் அங்கேயும் இங்கேயும் நகர்ந்துக்கிட்டு இருக்கும். நம்ம கலக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே சமயம் அடியில் ஒரு துணி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் வந்து அந்த குண்டா வந்து எங்கேயும் நகராது. ஸோ அந்த ஒரு டிப் தான் இதில். இப்போ நம்ம தண்ணி பார்த்திங்களா எவ்வளோ நல்லா கொதிச்சிருச்சு. அதில் கரெக்டாக நான் 4 கிளாஸ் மெஷர் பண்ணி தான் கொதிக்க வச்சுருந்தேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணுங்கள். கை கண்டிப்பாக தொடவே முடியாது, ஏன்னா தண்ணி ரொம்ப கொதிக்குது. ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு கரண்டிலையோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது ஃபுல்லாக ஊற்றலாமா கம்மியாக ஊற்றலாமாங்கிறது நீங்கள் கலக்கிறப்பவே தெரிஞ்சிடும். சில டைம் மாவு வந்து கொஞ்சம் 2 கிளாஸஸ் ஆஃப் தண்ணி எடுத்துக்காது. ஒரு கிளாஸுக்கு 2 கிளாஸ் தண்ணி தேவைப்படாது. அதனால நீங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பார்க்குறப்பவே தெரிஞ்சிடும். எல்லா இடத்துலையும் அந்த தண்ணி படணும். அதுதான் இதோட மிக்சிங் ரேஷியோ. ஏன்னா நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணல, அதனால நம்மளுக்கு கை வச்சு பண்ணுறப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிரும். இது வந்து ஸ்பூனில் தான் நம்ம பண்ணுறோம். ஏன்னா அவ்வளோ கொதிக்கிற தண்ணியில் தான் நம்ம இதை வந்து கலக்கணும். அதனால் வந்து அந்த தண்ணி வந்து எல்லா இடத்துலையுமே படணும். அடியிலெல்லாம் மாவு அப்படியே நிற்கும். அதனால் ஃபுல்லாக அடியிலிருந்து எல்லாம் எடுத்து கிளறி விட்டு ஃபுல்லாக இடத்துலையுமே அந்த தண்ணி படுற மாதிரி வச்சுருங்க. நான் கம்ப்ளீட்டாக அந்த தண்ணி ஊற்றிட்டேன். இந்த மாவு வந்து அந்த தண்ணி எல்லாத்தையும் அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 10 to 15 minutes நீங்கள் அதை அப்படியே வைக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த மாவு கொஞ்சம் சூடாறும். அந்த புழுக்கத்துலேயே அப்படியே வச்சோம்னா அந்த மாவு நல்லா வெந்துடும். ஸோ இந்த ரெண்டு கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறமா எடுத்து தான் நம்ம கையை யூஸ் பண்ணி நம்மளால் பிணைய முடியும். நல்லா பிணைஞ்சிக்கணும். நல்ல ஒரு ஸ்மூத்தான ஒரு டோவாக நீங்கள் அதை பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லாட்டி அப்படியே வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ நல்லா ஸ்மூத்தாக எவ்வளோ பிணைய முடியுமோ நல்லா பிணைஞ்சிருங்க. மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஊற்றின தண்ணி எல்லாமே அளவு ரொம்ப கரெக்டாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் எச்சாயிருச்சுன்னா கூட நீங்கள் மறுபடியும் வந்து மாவை போட்டு கலக்கிக்கலாம். பட் மாவு எச்சா இருக்குது, தண்ணி பத்தலைன்னா தண்ணி மறுபடியும் சூடு பண்ணி தான் நீங்கள் ஊற்றணும். வெறும் தண்ணியை ஊற்றிடாதீங்க. அப்போ மாவு வந்து அந்த ட்ரைனஸ் உங்களுக்கு இருக்கும். இப்போ வந்து நான் மாவை பிணையிறப்போ தேங்காய் எண்ணெய் நிறைய ஊற்றி பிணைஞ்சிருக்கேன். ஸோ கையில் வந்து அந்த சூடு இன்னும் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் வெது வெதுன்னு தான் இருக்கும், ரொம்ப சூடாரி இருக்காது. ஒரு 10 to 15 மினிட்ஸ்னால் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப சூடாரி இருக்காது. நம்ம திறந்து கூட வைக்கல, மூடி தான் வச்சுருக்கோம். அப்போ அந்த மாவில் எப்படியும் அந்த சூடு இருக்கும், ஏன்னா கொதிக்கிற தண்ணி நம்ம ஊற்றிருக்கோம். அதனால கையில் வந்து தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க. இந்த தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் வந்து இந்த இடியாப்பம் செய்கிறப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சிலவங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்காதுன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலி வீட்டில் என்ன குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இங்கே தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணுற மிஷின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இப்படி கையில் ஹேண்டில் சுற்றுறது தான். உங்கள்கிட்ட கன் இருந்துன்னா நீங்கள் கன் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எலக்ட்ரிக்லேயே வந்துருச்சு. ஸோ எது உங்கள்கிட்ட அந்த பிழியிற மிஷின் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. எனக்கு இதுவே ரொம்ப ஈஸியாக தான் வரும். அதுக்குள்ளேயும் நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் வந்து ஃபுல்லாக தடவிட்டு மாவு வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிடுங்க. அந்த மேலே வரைக்கும் ஃபுல்லாத்தையும் ஃபில் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த ஸ்க்ரூவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப்பை ஃபுல்லாக சுற்றி விட்டு அந்த எட்ஜ் வரைக்கும் கொண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா டைட் பண்ணணும். டைட் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக மேலே இருக்கிறது சுற்ற சுற்ற கீழே வந்து உங்களுக்கு அழகாக நூல் புட்டு வந்து வந்துடும், சந்தகம் வந்துடும். சாரி, எங்கள் ஊரில் இதுக்கு பேர் வந்து நூல் புட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே திருப்பூர், கோயம்புத்தூர்லாம் பார்த்திங்கன்னா சந்தகை அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல இடியாப்பம்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு நிறையா பேர் இருக்கிறனால எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது.
சாரி. ஸோ பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து நம்ம இதை பிழிஞ்சிடலாம். இது வந்து எய்தர் நம்ம வந்து ஒரு இட்லி தட்டில் பிழியலாம், இல்லாட்டி இடியாப்பத்துக்குன்னே ஒரு குட்டி குட்டி பிளேட்ஸ் இருக்கும், அதில் நீங்கள் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு இட்லி தட்டிலே காட்டுறேன். இட்லி தட்டுலேயும் வந்து ஒட்டாமல் வரணுங்கிறதுக்காக நான் வந்து சேம் அதே கோகோனட் ஆயில் தான் நான் இங்கேயும் யூஸ் பண்ணுறேன். திரும்ப சொல்கிறேன், கோகோனட் ஆயிலோட ஸ்மெல் பிடிக்கலன்னா நீங்கள் வந்து வேறு ஆயில் யூஸ் பண்ணலாம். பட் கோகோனட் ஆயில் தான் ரொம்ப ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடியாப்பத்துக்கு நீங்கள் அந்த தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்றப்போ இந்த தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் உங்களுக்கு அது பிடிக்கலன்னா நீங்கள் வேறு ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். அது தேய்ச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து இடியாப்பத்தை அதில் பிழிய ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மேலே நான் சுற்றுறது வந்து கீழே அப்படியே அழகாக ரொம்ப மெல்லிசாக அந்த மாவு வரும், எங்கேயும் பிரேக் ஆகாமல் அப்படியே அழகாக வருது. ஸோ இந்த மாதிரி பிரேக் ஆகாமல் வந்தாலே நம்மளோட இடியாப்பம் ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், அது எவ்வளோ சாஃப்டாக வருது. இப்போ நம்ம வந்து தட்டத்தில் ஃபுல்லாக ஊற்றிட்டோம். கொஞ்சம் ஹைட்டாக தான் நான் ஊற்றிருக்கேன், ஏன்னா அப்போ தான் அது வெந்து வரப்போ உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடி தட்டத்தில் வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக, மேலே தட்டத்தில் கொஞ்சம் ஹைட்டாக நான் ஊற்றிருக்கேன். ஸோ அடித்தட்டம் மேல் தட்டம் வந்து நல்லா இட்லி குண்டால ஆவி வந்ததுக்கப்புறம் எப்போவுமே வந்து இடியாப்பத்தை வைங்க. ஆல்ரெடி தண்ணி உடனே வச்சு உடனே நம்ம ஊற்றி மேலே வச்சோன்னா அந்த தண்ணி கொதிக்கிற வரைக்கும் அந்த மாவு அப்படியே ஃபுல்லாக அமுங்கிரும். ஸோ அந்த இடியாப்பம் வந்து கொஞ்சம் ஃப்ளஃபியாக இருக்காது, அதனால சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி கொதித்து ஆவி வந்ததுக்கப்புறமா இதை ரெண்டு பிளேட்டு உள்ளே வச்சுருங்க. இப்போ அடுத்தது வந்து நான் நார்மல் இடியாப்ப தட்டில் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன். ஸோ அதே சேம் தான், நம்ம தட்லேயும் வந்து கொஞ்சமாக ஆயில் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தட்டில் ஊற்றி எடுத்துக்கலாம். எப்போவுமே தட்டில் ஊற்றுறப்போ சுற்றியும் ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டு அப்புறம் சென்டரில் ஃபில் பண்ணுங்கள். ஸோ அப்படி பண்ணிங்கன்னா இடியாப்பம் ரொம்ப உடையாமல் ரொம்ப ஃப்ளஃபியாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப கெட்டியாக இல்லாமல் ஃப்ளஃபியாக இருக்கும் இடியாப்பம். ஸோ இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே உதிரி உதிரியாக வரணும் இல்லையா, அந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றி வச்சுருந்த இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு.
ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் வேக வச்சிங்கனாலே போதும், நல்லா சூப்பராக சாஃப்டாக ரெடி ஆயிரும். அதை எடுத்துகிட்டு நம்ம அடுத்த பேட்ச் வச்சிடலாம். ஸோ இது எடுக்கிறப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனை வச்சோ இல்லை கை வச்சோ லைட்டாக இப்படி எடுத்தீங்கனாலே உங்களுக்கு இடியாப்பம் வந்துடும். இது வெந்துருச்சா எப்படி தெரியும்னா, மேலே ஒன்று டச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், மாவு மாதிரி இல்லாமல் கையில் ஒட்டாமல் இருக்கும். ஸோ எனக்கு இது பார்க்குறப்பவே தெரிஞ்சிருச்சு அது வெந்திருக்கு. ஸோ நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தீங்கனாலே நம்ம இடியாப்பம் ரெடி. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லை கையிலையோ நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது, ரொம்ப கொதிக்குது, அதனால தான் என்னால் கையில் எடுக்க முடியல, ஸ்பூனில் ட்ரை பண்ணேன். ஸோ நீங்கள் அப்படியே கொட்டினீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களோ அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மேக்கிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ நேரம் பொறுமையாக என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you friends.